அவர் என்ன ஒண்ணு கேட்டார்னா, சோத்த துண்ணமா வீட்டுல தூங்கணுமா கூத்துக்கு என் வந்த சொல்லு.
என்ன பண்ணணும்?
ம் மீண்டும்
சோத்த துண்ணமா வீட்டுல தூங்கணுமா கூத்துக்கு ஏன் வந்த சொல்லு.
சொல்லு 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 சொல்லு.
இதுக்கு தான் இந்த களிமரத்தம்.
மூவுலகம் கீர்த்தி பெற்ற சுந்திரோப நானடா
உலகம்
நானடா தேவேந்திரா
வந்தேன் இப்போ பாரடா மூலகம்
பெற்ற சுந்திரோபனா.
மத்தியம் சொர்க்கம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூன்று உலகத்தில் கீர்த்தி பெற்றவர்கள்.
ஆமா, மூலகம் தீர்த்து விட்ட சுந்திரோபன் தானடா.
என்னை அடக்குவதற்காக வந்திருக்கிறீரா? அறிவிலிருந்து ஒட்டி வழியா சந்திக்கிறது என்னடா தேவ உலகத்துல வந்து அடிக்கிறா?
நாங்க
இது என்ன வெள்ளையாவை பூச்சக்கரம்? வேண்டாம்,
நாங்க வாய் பேசி வாயில போது போட்டுன்னு போட்டுக்குவோம். ஆமா.
இது தேவ உலகம் தான்.
அண்ணா ஓடுகிறான் என்றால் அவனை ஒரு கை பார்க்கிறேன்.
விடாதே, துரத்தி செல். என்ன கேட்டா
பூனை புலியிடத்தில் போர் புரிவது போல புரியாத இடத்தை தேடி வந்திருக்கின்றீர்கள்.
நாடு
பாத்து பாவம் தண்ணி குடிச்சாது பாரு.
பரவாயில்ல, அதாச்சும் ஒத்து உழைக்குதே கொஞ்சம்.
ஏன்னா எங்கன்னா உயிருக்கு போயிடுச்சுன்னா பாவம் எட்டரை லட்சம் பணம் போயிடும். என் கூட்டு போனான். ஐயோ ஆ ஆ ஏன்னா பாவம் யார் பார்த்த புள்ளி ரெண்டு நாளைக்கு இரு, ஏன்னா உன்னை கேட்பாங்க அந்த ஊர்ல.
ஆ
அதுக்கப்புறம் கூட எதனா ஆகட்டும்.
ம்
ஆ ஆ ம்
ஆமா, என் கட்டையே இங்க இல்லையே.
ம் இல்லை உனக்கு சேர மாட்டேங்குது கட்டை.
என் கட்டெல்லாம் எங்க?
உன் கட்டையெல்லாம் கொண்டு போய் கிழக்கு அடிக்க வச்சுட்டு வந்துட்டோம்.
சுடுகாட்டுலையா? ரெண்டு டயர் ஊற்றி போய் வச்சுட்டு வந்துருக்கலாம்.
அது முதல்ல கீழே போட்டாச்சு.
ஆ, ஏங்க என்ன பாட்டு சொல்லி கொடுத்தீங்க?
எந்த
எத்தனை ஜெயந்திர
மறந்துட்டேன், அதனால தான்.
பாரு தெளிவா பண்ணணும். ம்
போகட்டு மினி உன்னை. நான் என்ன சுதி பாடுறேன், நீ என்ன சுதியில பாடுற?
இல்லைங்க இல்லை இல்லைங்க நான் சுத்தி பார்க்குறேங்க.
நம்மளுக்கு மேல் டு மேல் சுதி. ஆ, இப்ப இப்பதான் சுதிய பாக்குறீங்க.
ம் ஆ ம் ஆ ஆ கரெக்ட்.
போகட்டு மினி உன்னை.
இப்போ இப்போதான் பேசிதான் கரெக்டா.
என்ன பாட்டு சொல்லி கொடுத்தீங்க?
இங்கே தானே கேட்டுங்க.
ஆ,
ஆ அங்கே அதிகமாக போகுதுங்க உங்களுக்கு.
போகட்டும் இனி உன்னை புவிதனிலே விடவே பார்த்தா.
போகட்டும் என்று உன்னை புவிதனிலே விடவே பார்த்தா. போகுமா?
போகட்டும் இனி நீ ஏன்டா அழுவுற?
போக போகட்டும்
நீ ஏன் அழுவுற? பாத்துடா போக தூங்கி.
போகட்டும். இதே பாரு.
என்ன ஆச்சரிய மயான
டேய்
ஆச்சரிய மயான கனவு
ஆனா உந்தனை ஜெயிச்சிரு எந்தவனாகுமா வீரனே? உந்தனை ஜெயிச்சிரு எந்தவனாகுமா வீர?
டேய் டேய் டேய், வேண்டா
இவடாங்க அவளதான் ஜெயிக்க முடியாது. என்ன மயக்கத்துல கட்சி எடுத்து போன எந்த ஜெயிக்கிறேன்?
நீ தானே சொல்லி கொடுத்த பாட்ட எருமை மாறி போச்சு,
வேண்டா. சொன்னவர் எவ்வளவு தெளிவா சொன்னாரு.
நான் மாத்திட்டு இருக்கிறாங்க.
எந்தனை
ஆனா எந்த ஜெயிச்சிரு உந்தனாகுமா வீரனே?
வழியில குறு குறுக்க உட்காந்துக்கிறாரு.
உட்காராதீங்க, நான் நடந்து போய் தானே வரேன்.
அவன் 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 அட அவன் அடவு பிடிக்கிறான், நீ குறுக்க வந்து நிக்கிற.
ஆனா எந்த ஜெயிச்சிரு எந்த ஜெயிச்சிரு உந்தனாகுமா வீரனே? அவன் விட்ட வழியினாலே அவன் விட்ட வழியினாலே எனக்கு ஒழுவுதே மூக்காளியம்.
இதனால் தெரியும்.
நானே சீவி நானே சீவுகிறேன் பார் தலையை,
நான் சிவகரம் பார் அவன் தலையை.
நானே சீவுகிறேன், தானா சீவுது பார். சீவி விட்டேன் நான், சீவி விட்டேன் தலையை, சீவி விட்டேன் நான்.
என்ன தலை சீவனா?
நீ தலையை சீவ சொன்னிய,
தலையை சீவன சொன்ன தலையை சீவன என்ன தலை சீவன?
நீ என்ன சொன்ன?
அவன் தலையை சீவிட்டு வரான்னு
தலை சீவனா சீப்பால சீவனும், கழுத்து சீவனா கத்தியால சீவனும். நான் செஞ்சவன் அறிவாளி முண்டகலப்ப.
அப்ப சொன்னவன் நான்
உனக்கு சீவவில்லை என்று சொல், சீவுகிறேன்.
எனக்கு சீவ
சரி, அப்ப நீ போ. அவளே சொல்லிட்டு போனதுக்கு இன்னும் என்ன
அவ கேட்டாலே
கேட்டாலே ஒரு கேள்வி.
ஐயோ அது என்ன அநீதே கொள்ள,
ஐயோ இதென்ன அனித கொள்ளையே,
ஐயோ அது என்ன அநீதே கொள்ள,
ஐயோ இதென்ன அனித கொள்ளையே,
யாரிடம் செல்வ அக்கரம கொள்ள,
யாரிடம் சொல்வேன் இந்த அக்கிரம தொல்லையே,
ஆரிடம் செல்வ அக்கரம கொள்ள,
யாரிடம் சொல்வேன் இந்த அக்கிரம தொல்லையே.
ரமண ரமமா செயல வருகிறார்.
ஏழவன ரூபமாய் ஏழ வருகிறார்.
ஐயோ அது என்ன
ஐயோ இது என்ன கொள்ள, இன்னைக்கு நடக்க போறது உனக்கு மசாலா கொள்ள.
கணவனை சந்திக்க வந்தவர்கள், போருக்கு வந்தவர்கள்.
பொட்டை சிரிக்கி மீசையில பனி பெண்கள் தொட்டப்ப கட்டியா தொட்டப்ப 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 கட்ட தொட்டப்ப தொட்டப்ப கட்ட.
எங்க முகத்துல இருக்கு
அம்மாளுக்கு மாறி கோமாளம் கொட்டது அடக்கடி கிடக்கு.
அம்மாடி சும்மாடி கும்மாளம்
அம்மாளு சும்மா நீ குமாலம் கொட்டாயே.
அம்மாடி சும்மாடி கும்மாளம்
அம்மாளுக்கு மாறி குமாலம் கொட்டது அடக்கடி கிடக்கு.
நீங்க செய்வது அக்கிரமண்டா. அநியாயம் என்ன கொலைகார பாவி.
நாங்க நாங்க செய்யறது அக்குல
அக்கிரமண்டா, அநியாயம்டா, அட பாவி. அநியாயம் அநியாயம் ஜா செய்குபா ஜா செய்குபா ஜா செய்குபா.
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார், யார் செய்வார்?
அநியாயோ அநியாயோ ஜா செய்குபா ஜா செய்குபா ஜா செய்குபா. இத பாட அநியாயோ ஜா செய்குபா.
இது போன்ற அநியாயம் யார் செய்வார்?
இத பாட அநியாயோ ஜா செய்குபா ஜா செய்குபா ஜா செய்குபா இந்த முண்டம் செய்குபா.
அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார்?
அவன் என்ன பண்ணான்?
இந்த முண்டம் செய் பாடுறாங்க அவர் மாதிரி.
யார் முண்டா? யார் முண்டா?
நான் சொல்லல, வாய் தடி வந்துட்டு
யார் பண்ண? எந்த முண்டை செய்யும்? எந்த முண்டை செய்யும்? எந்த முண்டை செய்யும்? எந்த முண்டை செய்யும்? நாங்க செய்யறது தனியாயுமா?
அக்கிரமம்
நாங்க செய்ய நாங்க செய்ய தனியாயமா
அநியாயம் அநியாயம் நான் செய்வேன், நான் செய்வேன், நான் செய்வேன். இது போன்ற அநியாயம் நான் செய்வேன்.
நான் செய்வேன், நான் செய்வேன்.
என்ன
நாங்க அநியாயம் அதிகமா செய்வோம். வந்தார வாழ வைக்க தமிழகம். வீடு தேடி வந்துட்டாங்கன்னா வானு கூப்பிடணும். உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கக்கூடிய பொட்டை சிரி ஓ உழது உழது. நாங்க செய்யறது தனியா அது அவர் முகத்துல சொல் மீசல்ல
அக்கிரமண்டா.
இது என்னது?
தொடர்பு கடை.
சரி வீசி அது அது வீசி அது தொடர்பு கட்ட மாறிக்குதுங்க.
வேற என்ன?
உன்னை தூற்றுமே.
தலகா ராஜ போதகா உன்னை தூட்டுமே, உன்னை தூட்டுமே, உன்னை தூட்டுமே, என்னை போட்டுமே.
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார், யார் செய்
அந்த மனமாக என்னோடு
மதமாக என்னோடு ஏன் வாதம் பேசியே.
ஆ ஆ வரமாட்டேன்.
எம்மா நாள் போய் வா.
ஐயோ வரமாட்டேன்.
இதான் சொல்ற இப்ப வர மாட்டேன்.
ஏன் கூப்பிட்ட நீ?
அந்த மனமாக என்னோடு என்
பாய்களா நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த நந்த போதையிலே நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த நந்த போதையிலே நான் கூடிய கூட்டத்திலே ஒரு குறை வந்து நேர்ந்ததையா. மலர்
மலராயிரம் சோலையிலே மனம் நாடிடும் வேலையிலே தினம் பாடிடும் பாடலிலே ஒரு குறை ஒன்று நேர்ந்ததம்மா. மலராயிரம் சோலையிலே
இதயத்தில் குடியிருந்த அந்த இறைவனை காணவில்லை.
இதய குடியிருந்தான் அந்த இறைவனை காணவில்லை.
எந்த இதயத்தில் குடியிருந்த அந்த இறைவனை காணவில்லை. அந்த இறைவனை கண்ட பின்னா,
இறைவனை கண்ட பின்னால், இறைவனை கண்ட பின்னால்
அந்த இறைவனை கண்ட பின்னா என் குறையெல்லாம் தீர்ந்து
எனது துய தீரோ மலராயிரம் சோலையிலே.
மலராய. அடிமையா அடிமை அடிமை
அடிமை சொல்ல அடிமை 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 அடிமை. என்ன என்ன முறைக்கிற மாறு அடிக்கிறா எத்திரியா
நீ மதம் மதம் நீ மதம் சாப்பிடு மதம்.
ஐயோ, வாட்டு வாட்டு வாட்டு
குளிர் தொலை அடிக்குதா? பாண்டிச்சேரி சாராயம்.
ஐயோ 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 ஐயோ.
கையை ஆடுவோம், ஏன் கைய?
ஆர்எஸ் குடிச்சா அப்படி தான் இருக்கும்.
அட பாய் போய் நாளை குடிப்பான்.
ஏய் ஓ,
உன் கணவன் கல் கூட சுரக்கின்றான்.
நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லு.
இங்க வா, நான் சொல்றேன், என்ன கேளு.
ஆ, எதுக்கு இருக்கிறான் ஒரு ஆள் சொல்லு.
நான் எதுக்கு இருக்கிறேன்?
ஏன்னா ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாளாவா?
புழுங்குறதுக்கா இருக்கிறேன்? இங்க வா. உன் கணவன் மதுபானங்கள் சுமக்கின்றான். உன் கணவன் மதுபானங்கள் சுமக்கின்றான்.
யார் என் கணவரா?
கல்லுக்கேத்த சொல்லு கொண்டு வர வேண்டும்.
குத்து அப்படியே.
பாருங்க என்ன அடிக்க வராங்க.
நான் யாரு, நான் எப்படி பட்டவன், நான் வந்து கல்லுக்கு சொல்லு கொண்டு வரணுமா?
ஏன்
நான் யார் தெரியுமா? நானு ஏய் புத்திரண்டிடா.
யாரா இருந்த? அது
எத்தார மாட்டியா?
அவளே பேசிக்கிடுவா.
யார் சொன்னது?
அது உன் கணவன் மட்டும்தான் மதுபானங்கள் கொண்டு வர வேண்டும்.
யார் சொன்னது? நான் கொண்டு வர மாட்டேன்னா
ஆனா நீ கொண்டு வராதே, நீ சாப்பிட்டு விடுவாய், எனக்கு தெரியும்.
ஊரு ஊரே அசியம் போடுறாங்க முதல்ல. என்ன ஆ தயவு.
இங்க வா. நாங்கள் தபரிஷி கூட்டத்தை தபத்தை கெடுப்போம்.
ஆ சரி.
அவர் தாடியிலே தீ வைத்து கொளுத்துவோம்.
யாரு?
அந்த நெருப்பிலே ஒரு சுருட்டு பத்த வைப்பார்.
சுத்து மட்டும்தானா வேற என்ன?
கடலை கலக்குவோம்.
வேற என்ன வேற என்ன பத்த வைக்க நினைக்கிறீங்க? அவன் தான் சொல்றான்.
என் வயசு பார்க்க மாட்டேன்.
இருக்காது. அவர் சுருட்டு பத்த வச்சுட்டு ஆன்சு போடுவார்.
நான் என்ன ஆச்சு போறேன்? என்ன ஏடாவா பேசிக்கிறீங்க?
நாங்க கடலை கலக்குவோம்.
சரி, வேற ஆளா?
அதிலே வேறால் கிடைக்கும். வேறால்
வேற ஆள்.
அதை கொண்டு வந்து உன்னிடம் கொடுப்போம்.
ஆ எனக்கு அதுக்கு தெரியாது.
நீ பெலார் அடிக்க வேண்டும். அடிக்க கத்துக்க வையே.
எப்ப கத்துக்கிட்ட?
எனக்கு
எத்தனை பதினஞ்சு வருஷமா கத்துனுக்கிறோம்.
அதை பெலார் எடுத்துவிட்டு சுத்தமான தண்ணியிலே கழுவ வேண்டும்.
ம் சரி.
சுத்தமான தண்ணியிலே கழுவி விட்டு பசங்க பீயிலே வரு பசும் நெய்யிலே வறுக்க வேண்டும்.
பசும் நெய்யிலே
நெய்யில
அதை கொண்டு வந்து என்னிடம் கொடுத்த உடனே இது மறுவு வந்து வச்சு அந்த ருசி பார்ப்பார்.
அது எப்படி இருக்குன்னு சொல்லு.
எப்படி இருக்க வேண்டும்?
அதை நீ சொல்லு.
எப்படி இருக்கணும்?
ஆ, நான் சொன்ன நல்லா இருக்காது.
ஆ, நீ தான் சொல்லு.
இல்லைங்க, நீங்க சொன்ன அற்புதமாக இருக்கும்.
ம்.
நீங்க சொல்லுங்க. என்னடா வேற எத்தனை நாயத்தான் கத்துறான்? பா, சொறி நாய் நக்கிற மாதிரி இருக்கணும். முடியுமா?
ஆ சரி ஐயா.
போடு போடு. ஆ.